எழும்புவானோ மாட்டானோ, என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்னு நினைச்சு ஏன் இவ்வளவு ஆராய்ச்சி தீபன்? நம்மோட பேசுறவங்க, பழகுறவங்க, வாழ்றவங்க எல்லாரும் நமக்கு ஏதாவது கொடுத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த எதிர்பார்ப்பு ஏன் வரணும்னு நான் கேக்குறேன். நாம நல்லா இருக்கிற சந்தர்ப்பங்கள்ல அப்படி எத்தனை பேருக்கு கொடுத்து உதவிட்டோம். இந்த சொசைட்டிக்கு சேவையை ஆற்றுகின்ற பல பேர் ஒரு பத்து சாப்பாடு பொட்டல வாங்கிட்டு போயிட்டு பசியோட இருக்கிறவங்களுடைய பசியை ஆத்துறவங்க எந்த எதிர்பார்ப்பையும் மனசுல வச்சுக்கிட்டு செய்யற காரியம் கிடையாது. ஒரு நாலு துணிமணியை எடுத்து ஏழைப்பாளைங்களுக்கு கொடுத்து சந்தோஷப்படுறவங்க விளம்பரத்துக்காகவோ இல்ல மத்தவங்களுடைய பார்வைக்கு நம்ம பெருமையா தட்டுப்படணுங்கிறதுக்காகவோ செய்யறது கிடையாது. ஒரு கஷ்டத்துல இருக்கிறவங்களுடைய வறுமையை ஏழ்மையை பார்த்து நம்மால எதுவும் பண்ண முடியலையேன்னு மறந்துகிட்டு இருக்கிறவங்க தன்னுடைய மனசுக்கு ஏமாற்றத்தை தெரிஞ்சு கொடுக்கறவங்க கிடையாது. முடியலையேங்கிற வருத்தத்தையும் வேதனையும் அவங்க சுமக்கிறாங்க அப்படின்னாலே என்னால முடிஞ்சா நான் இதெல்லாம் செய்வேனே அப்படின்னு.